வணக்கம், நான் paranjothipandian, தமிழ்நாடு முழுவதும் சுற்றி வந்து கொண்டிருக்கின்ற ரியல் எஸ்டேட் ஆலோசகர், ரியல் எஸ்டேட் தலைவர், ரியல் எஸ்டேட் களப்பணியாளர். தேசிய விடுதலை கட்சி பொதுக்குழு கூட்டம். இந்த கூட்டத்திற்கு தலைமை ஏற்றிருக்கின்ற முன்னணி நிர்வாகிகள் அனைவருக்கும் மற்றும் இப்படி ஒரு வாய்ப்பை கொடுத்த முன்னணி தோழர்கள் பரமசிவம் அவர்கள் உள்பட்ட அனைவருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றியினை, நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்போ நாம இன்னைக்கு அதாவது பெரும்பாலும் பயிற்சி வகுப்பு எடுப்பாங்க, நிலத்தை பத்தி பேச சொல்லுவாங்க, வந்து பேசிட்டு போயிடுவேன். திடீர்னு கட்சி ஆரம்பிச்சிருக்கோண்ணே அப்படின்னு சொன்னாங்க. நேற்று தான் விஜய் கட்சி ஆரம்பிச்சாரு, டிவில எல்லாம் வந்துச்சு. நம்ம பரமசிவானனும் கட்சி ஆரம்பிச்சுட்டாரு, பரவாயில்லையே. என்ன விஷயம்னா, இந்திய ஜனநாயகத்துல சட்டத்தின் முன்பு அனைவரும் சமம். என்னது, நம்ம சட்டத்தோட பெருமை என்னன்னா, நம்ம சட்டத்தை அப்பப்ப சிலாகிச்சுக்கணும், சட்டத்தை நம்ம நேசிக்கணும். இது நம்ம சட்டம், இது நம்ம மக்களுக்கான சட்டம், நம்ம சட்டம் கொண்டாடணும். ஒரு பெரிய பணக்காரரு, ரைட்டுங்களா, பெரிய குரோர்பதி, சினிமா தேட்டரு, உலகம் முழுக்க முகம் தெரியுது, அவரும் கட்சி ஆரம்பிக்கிறாரு. நம்ம அண்ணன் அவர் சொந்த கிராமத்துல அவர் கூப்பிட்டு கட்சி ஆரம்பிக்கிறார். ரெண்டும் ஒரே நேரத்துல தான் நடக்குது. ஆனா அங்க இப்போ கட்சி பதிவு, கட்சி தலைவர்கள் எல்லாம் வாங்க அப்படின்னு ஒரு தலைமை செயலாளர் கூட்டம் போட்டாரு வைங்க, விஜயும் போய் நிக்கணும், பரமசிவானனும் போய் நிக்கணும். உங்களுக்கு புரியுதுங்களா நான் சொல்ல வர்றது? அதாவது அது பலம் இருக்குதா, பலம் அதான் ரெண்டாவது, இப்போ பெமிலியரா பெமிலியரா ரெண்டாவது, ரைட்டா? ரெஜிஸ்டர்டு பார்ட்டி பாப்பானா கூப்பிட்டாகணும். அப்போ நீங்க இன்னும் நல்லா புரிஞ்சுக்கங்க, பதிவு செய்யாம 1000 கட்சி ஆள் ஒரு இந்தியாவில் இருக்கு. பதிவு செஞ்ச கட்சி ஒரு 200க்குள்ளதான் இருக்கும், 200 250 தான் இருக்கு. அதுல ரெஜிஸ்டர்டு பார்ட்டிஸ் பதிவு செய்யப்பட்டது 250னா, பதிவு செய்யப்பட்டதில் அங்கீகரிக்கப்பட்டதுன்னு ஒண்ணு இருக்கு, ரெஜிஸ்டர்டு பார்ட்டிஸ் ஒண்ணு இருக்கு. அதுக்கப்புறம் இவ்வளவு கணிசமா ஓட்டு வாங்கணும், இவ்வளவு எம்எல்ஏ இருக்கணும், இவ்வளவு அவங்களுக்கு சின்னம் கொடுப்போம், அப்பதான் அது அங்கீகரிக்கப்பட்டது. அது ஒரு 50க்குள்ளதான் இருக்கும் ஆல் ஓவர் இந்தியா. என்னது, அதுல ஒண்ணு திமுக, அதுல ஒண்ணு அதிமுக, அதுலயும் இப்போ ரெஜிஸ்டர்டு பார்ட்டி தான், அங்கீகரிக்காதது மதிமுக, ரைட்டுங்களா? பாமக சின்ன கிடைக்கல உங்களுக்குலாம், ரைட்டுங்களா? பாரு இருக்கு. அப்போ பாருங்களேன், ரெஜிஸ்டர்டு பார்ட்டி கட்சி 200, அதுல பதிவு செய்யப்பட்டது 200, அதுல அங்கீகரிக்கப்பட்டது ஒரு 50, ஒரு 150 கட்சி வெளியே அங்கீகரிக்காம நிக்குது. அதுல பல பெரிய கட்சி இருக்குது, இன்க்ளூடிங் பாட்டாளி மக்கள் கட்சி, நம்ம வேல்முருகன் கட்சி, எல்லா கட்சியும் நிக்குது, சீமான் கட்சி, எல்லா கட்சியுமே இருக்குது சட்டத்துல. இப்ப அந்த கூட்டத்துல பரமசிவன் போய் நிக்கிறாரு, நான் வந்துட்டேன் தேசிய விடுதலை கட்சி அப்படின்ட்டு. ரைட்டுங்களா சொல்றது? சரி, கட்சி ஆரம்பிக்க எவ்வளவுப்பா மெம்பர் வேணும்? 100 பேர் வேணும். என்னது? ஒரு கட்சி ஆரம்பிக்க என்ன வேணும்? 100 பேர் வேணும். 100 ஆதார் கார்டு வேணும். என்னது? 100 ஆதார் கார்டு வேணும். அவ்வளவுதான் கட்சி. இன்னைக்கு நம்ம அண்ணனாவது இது போல ஒரு அரங்கத்துல நடத்துறாரு. திமுக வந்து 67க்கு முன்னாடி அந்த கட்சி ஆரம்பிச்சாங்க இல்லையா? ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி கிட்ட 50 ஆரம்பிக்கும் போது அது ராயபுரத்துல ராபின்சன் பூங்கால பார்க்ல சாப்பாடு கிடைக்காம தான் அண்ணாதுரை முதலியாரு, நெடுஞ்செழியன் முதலியாரு, அன்பழக முதலியாரு, எல்லா முதலியாரும் உட்கார்ந்து எழுதுனாங்க கட்சி. என்னது தீர்மானம் போட்டாங்க. கலைஞர் ஐயா எல்லாரும் இருந்தாங்க. இப்ப நம்ம எழும்பூர்ல இருக்காருல்ல எம்எல்ஏ யாருன்னா, அப்புறம் கடைசியில ஏடிஎம்கே வந்துட்டாரு பருதி இளம்வழுதி இல்லையா? அவங்க அப்பா இருக்காரு அந்த கமிட்டியில. ஒரு 8 பேர் வச்சுதான் அந்த கட்சியை அன்னைக்கு ஆரம்பிச்சாங்க. விதை அப்போ அது வந்து ஆரம்பிக்கிறதுல வந்து பாத்தீங்கன்னா முதலடி சாதாரணமா தான் இருக்கும். அப்போ பரமசிவன் முதலடி சாதாரணமா தான் இருக்குது. ரைட்டுங்களா சொல்றது? அவர் என்ன நோக்கத்துல அவர் ஆரம்பிக்கிறாரு, என்ன திட்டம் போடுறாருன்னு தெரியாது. ஏன்னா அவருக்கு சொல்றாரு, அவர் ஒரு ஒவ்வொரு முடியும் வந்து திட்டம் இருக்குன்ட்டு. அவருடைய ஒவ்வொரு செயலுக்கும் அது இறைவனோட திட்டம் இருக்கு. ஆன்மீக உணர்வுபடி நம்ம பார்த்தோம்னா அங்கிருந்து நமக்கு எல்லா திட்டமும் இருக்கு. அதனால முதல்ல வந்து அந்த நம்பிக்கையை நம்ம பாராட்டணும். என்னது? டேய் நீ எல்லாம் கட்சி ஆரம்பிச்சு ஒருத்தர் சொல்றோம், ஒருத்தர் ஆரம்பிக்கும் போது ரைட்டா, இவன் அவனை அங்கேயே போடணும். இல்ல, ஒரு நம்ம சாமானியர்ல இருந்து ஒருத்தன் நான் ஒரு கட்சி ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு வந்தாங்களா, அந்த நம்பிக்கை இருக்குல்ல, அந்த எண்ணம் இருக்குல்ல, அந்த பலம் இருக்குல்ல, அந்த ஆளுமை இருக்குல்ல, அந்த சக்தி இருக்குல்ல, அந்த முயற்சி இருக்குல்ல, அந்த முன்முயற்சி இருக்குல்ல, அத மத்த ஆம்பளைங்க பாராட்டணும். ஏன்னா இது கட்சி ஆரம்பிக்கிறேன் வாப்பான்னு கூப்பிட்டா அது ஒரு ஆண்மனை, அது ஒரு ஆண்மை, அது ஒரு கம்பீரம். ரைட்டா? என்னது கட்சி ஆரம்பிக்கணுமா? நானே வந்து வெந்ததை தின்னு தூங்கிட்டு இருக்கேன், என்ன வேற சோறு போட வேற கூப்பிட்டு இருக்கேன், இல்ல கட்சி ஆரம்பிக்கிறேன். ஏன்னா அந்த மாதிரி ஒரு மனநிலையில சாமானிய மக்கள் இருப்பான். சாமானிய மக்களும் அடிமையும் ஒண்ணுதான். நீங்க சாமானிய மக்கள் சாமானிய மக்கள் அப்படின்னு சொல்றேன், நான் எல்லா வீடியோலையும் அடித்தட்டு நடுத்தர மக்கள் சொல்றேன், அவளும் வேற யாரும் இல்லை. வேதத்துல தர்மத்துல சனாதனத்துல சொன்ன சூத்திரம் தான். சூத்துனா அடி, என்னது சூத்துனா அடி, அடியில இருக்கிற என்னது நான் அடித்தட்டு மக்கள் அடித்தட்டு மக்கள்னு சொல்றேன். இதாண்டா அடித்தட்டு மக்கள், இதாண்டா அடித்தட்டு மக்கள், ரைட்டுங்களா சொல்றாரு. இப்ப அடித்தட்டு மக்கள் என்னைக்குமே என்ன பண்றான், அவன் எப்படி இருக்கிறான்? அடித்தட்டு மக்கள் தான் இருக்கான்.
உடல் உழைப்பால வேலை செய்யறான். என்ன வேலை செய்யறான்? உடல் உழைப்பால வேலை செய்யறான். அவனுக்கான எதிர்காலத்தையும் பாதுகாப்பையும் அவன் வந்து பெறுவதற்கு முன் தயாரிப்போடு இல்லை. ஒரு லிகாசி அவன் கிரியேட் பண்ண மாட்டான். எனக்கு அடுத்த தலைமுறை இப்படி வாழணும்லாம் கிடையாது, நான் என் பிள்ளைங்களை இப்படி பண்ணி வைக்கிறோம் அப்படின்ற எண்ணம் இல்லாதவன் அடித்தட்டு மக்கள். ரைட்டுங்களா சொல்ல வருது? அந்த எண்ணம் அவன் உருவாயிட்டா அவன் அடுத்த நிலைக்கு நகர்ந்துறான், அவன் அடுத்தடுத்த நிலைக்கு நகர்ந்துறான். இப்படி இல்லாத இருக்கிற சாமானிய மக்களை இந்த மக்கள்லயே கிரிமினல் ஒருத்தர் இருப்பான். மக்கள்லயே கிரிமினல் இருப்பான் பாருங்க, கெட்ட சிந்தனை உள்ளவன். என் பார்வையில அவன் மனநோயாளி. என்னது, சின்ன வயசுல இருந்து கெட்டவன் கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் நல்லவன் கெட்டவன் எல்லாம் கிடையாது. பக்குவம் உள்ளவன், பக்குவம் இல்லாதவன். நல்லவன் கெட்டவன் கிடையாது, மெச்சூர்டு இம்மெச்சூர்டு தான். சிலர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஆரம்பத்துல இருந்து அவங்களோட ஹேபிட்ல பழக்க வழக்கத்துல அவங்க வந்து துஷ்டனா இருப்பான். இந்த சாமானிய அந்த துஷ்டங்கிட்ட மாட்டிக்கிட்டு இருப்பான், இந்த கிடுக்கி பிடியில மாட்டிக்கிட்டு இருப்பான். ஒரு போலீஸே அப்படி ஒரு துஷ்டனா வந்து உட்காந்துருவான் அந்த சீட்ல. ஒரு டாக்டரே அந்த துஷ்டனா வந்து உட்காந்துருவான். ஒரு தாசில்தாரே அந்த துஷ்டனா வந்து உட்காந்துருவான். ரைட்டுங்களா? ஏன்னா அவன் சின்ன வயசுலயே துஷ்டன், அவன் அப்படியே வந்துட்டு அந்த சீட்ல. ரைட்டா? அப்போ இந்த மாதிரி சாமானியர்காரன் அந்த அடித்தட்டுல இருக்கிறவன் இவனை தான் அவங்க பலிகடாவா மாத்துவாங்க. என்னது? பலிகடாவா மாத்துவாங்க. அந்த அன்னைக்கு அவங்கள அந்த காக்கிறதுக்கு அங்கங்க ஒரு காவல்காரன் எழுவான். எங்க அந்த பகுதியில அந்த மாதிரி எங்கெல்லாம் பண்றாங்களோ ஒரு மெசையா எழுவார், ஒரு காவல்காரன் எழுவார். அப்படி நம்ம பரமசிவனை இந்த பகுதி அவரே லிமிட் வச்சுட்டாரு. அந்த பகுதிக்காரன ஒரு சாமானியனுக்கான காவல்காரன். ரைட்டா? அப்ப அவருக்கு ஒண்ணு தேவைப்படுது. நான் போய் ஒரு இடத்துல நின்று பேச போறேன், எனக்கு வந்து நீ யாருப்பா அப்படின்னு சுருக்கிட்டார்ல, அவரு தான் பிராண்டா. தமிழ்நாடு முழுக்க நான் ஆள போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பிட்ட சாதி பெயரை வச்சு பண்ணும்பொழுது தமிழ்நாடு முழுக்க ஆள முடியாது. அது போல அதே போல காஞ்சிபுரம் தாண்டி அண்ணன் போறேன் நான் திருமணி அப்படின்னு வச்சுட்டா அதுக்கு அது போல அந்த வண்டி தடையா இருக்கு, அந்த குதிரை வண்டி ஏறுற வண்டி தடையா இருக்கு. சரி, குதிரையை இப்ப தள்ளி விட்டு ஒரு புது குதிரையை உருவாக்கி இருக்காரு. ரைட்டுங்களா? ஆக அவரோட நோக்கம் அவர் சொல்றதுல இருந்து எனக்கு தெரியுது, ஒண்ணு ஒரு ஆம்பளையா இருக்கணுமா. ஏன்னா பெண்கள், அதாவது ஆம்பளை பொம்பளை நான் வேறுபாடு சொல்ல, பெண்கள் பக்கத்துணையானவர்கள், ஆண்கள் ஓடி போய் ஓடி போய் வேலை செய்யறவங்க. ரைட்டுங்களா? அப்போ இது போல ஒரு வெளியுலக பிரச்சனை, பொது பிரச்சனை, சிக்கல், இதெல்லாம் வேலை செய்யறவங்க வந்து ஒரு ஆண் தன்மையோட வேலை செய்யறார், தைரியமா வேலை செய்யறார். அப்போ அவருக்கு முதல்ல அந்த நம்பிக்கை, நான் கட்சி ஆரம்பிக்கிறேன் அப்படின்ற நம்பிக்கை. ரைட்டுங்களா சொல்ல வருது. அடுத்து நம்ம நாட்டு சட்டத்தையே நம்ம பெருமையா இருக்கணும். பணக்கார, மிகப்பெரிய பணக்கார செல்வ சீமான், பாண்டித்து சில்வர் ஸ்பூன் விஜய், நடிகர் விஜய் என்னது பிறக்கும் போது அவங்க அப்பா பெரிய டைரக்டரு, சம்பாதிச்சாரு, ஹிட் படம் கொடுத்துட்டாரு, கோடி காசு இருக்கு, அவங்க அம்மா செல்லமா வளர்ந்த புள்ள.
அந்த புள்ளையும் நம்ம பரமசிவன் வயசு தான் இருக்கும். ரைட்டுல சொல்றது நம்ம பரமசிவன் எங்கேயோ கீழே இருந்து அடிபட்டு காட்டு செடியா வளர்ந்து அவரும் இன்னைக்கு வந்து உட்காந்துருக்காரு. ரெண்டு பேருமே கட்சி ஆரம்பிக்கிறாங்க. என்னது? ரெண்டு பேருமே கட்சி ஆரம்பிக்கிறாங்க, பதிவு செய்யறாங்க, ஜெயிக்கிறாங்க, தோக்குறாங்கல்ல. மாபெரும் சிவாஜி கணேசன் கட்சி ஆரம்பிச்சு தோத்துட்டார். என்னது? சிவாஜி கணேசன் பெருசா பரமசிவன் பெரிய ஆள் தானே? சிவாஜி கணேசன் தோத்துட்டார். நடிகர் சிவாஜி கணேசன் தோத்துட்டார், ரெகனைஸ் பண்ண முடியாது. பரமசிவனோட பிளாட்ஃபார்ம்ல படுத்துக்கலாம்னாலும் படுத்துக்கலாம், சிவாஜியில படுத்துக்க முடியாது. ஓட்டு கேட்க வரப்போ மக்களை மீட் பண்ண முடியாது, செலவு அவருக்கு. அன்னைக்கு. ஆக எல்லா அரசியலும் இப்ப கமலஹாசன் பாத்தீங்களா இல்லையா? கமலஹாசன் பாத்தீங்களா இல்லையா?